கோவை மாவட்டத்தில் மைக்ரோ பினான்ஸ் மோசடி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி. சரவணன், துணை ஆய்வாளர், சைபர் குற்றப்பிரிவு, டிஜிட்டல் மோசடிகளை தவிர்ப்பதற்கான வழிமுறைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். கோவை சுங்கம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் மைக்ரோ பினான்ஸ் நடைபெறும் மோசடி மற்றும் சைபர் குற்றங்கள் குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொய்யான கடன் தள்ளுபடி பிரச்சாரங்கள், ஓடிபி மோசடிகள், கியூஆர் குறியீட்டு மோசடிகள், போலி கேஒய்சி அழைப்புகள் மற்றும் அடையாள திருட்டு குறித்து எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. ஓடிபி, கடவுச்சொல் அல்லது கேஒய்சி விவரங்களை யாரிடமும் பகர வேண்டாம் என்றும், மோசடி ஏற்பட்டால் cyber crime G O V dot in அல்லது ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணில் புகார் அளிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சி கிராமப்புற மற்றும் புறக்கணிக்கப்பட்ட மக்களிடையே நிதி விழிப்புணர்வை உயர்த்தி நிதி சேவைகள் மூலம் அறிவு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் தெரிவித்தார். குறிப்பாக உஜ்ஜீவன் சிறுநிதி வங்கி தலைமையில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மைக்ரோ பினான்ஸ் நிறுவனங்களின் செயல்பாடுகளுடன் இணைந்து இந்நிகழ்ச்சி நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து நபார்டு மாவட்ட வளர்ச்சி மேலாளர். இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிள் கிரெடிட் பிஹேவியர் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து எல்லாருமே கடன் வாங்குறாங்க, எல்லாருக்கும் பண தேவைகள் இருக்குது. ஆனால் அதை எப்படி சரியாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியறதில்ல. ஏன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா த- உடனே ஒரு லோன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் யோசிக்க மாட்டாங்க. அந்த பணத்துக்கான விழிப்புணர்வே கிடையாமல் லோன் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த ப்ரோக்ராம் வந்து மக்களுக்கு வந்து பணம்னா என்ன, தேவைகளை எப்படி பூர்த்தி செய்யணும், அதை தாண்டி லோன் எடுக்கும்போது அவங்கள வந்து அந்த லோனை ப்ராப்பராக எப்படி மேனேஜ் பண்ணணும். ஏன்னா loan management is also required. ஏதோ ஒரு லிட்ரஸி மாதிரி அதுவுமே தேவைப்படுது. இல்லைன்னா வந்து லோன் ட்ராப்பில் மாட்டிக்குவாங்க. திருப்பி திருப்பி லோன் எடுத்துகிட்டு அது அந்த லோன்லேருந்து வெளியவே வர முடியாத மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ அந்த சில விழிப்புணர்வு கிளாஸஸ் இன்னைக்கு இருக்குது. ஸோ இந்த இனிஷியேட்டிவ் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு இனிஷியேட்டிவ் பை எம்ஃபின். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையும் நடக்கும்னு நினைக்கிறேன். So that.